இப்போ புதுசாக ஒரு டிவோர்ஸ் கலாச்சாரம் வந்துட்டு இருக்குது. அது என்ன தெரியுமா? கிரே டைவர்ஸ். அது என்ன கிரே டைவர்ஸ்? சுமார் 40 வயசுக்கு மேலே, 50 வயசுக்கு மேலே இந்த மாதிரி பெண்கள் வாழ்க்கையே போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கை வேணாம்னு சொல்லி விவாகரத்து பண்ணுறாங்க. முன்னாடிலாம் இளம் தம்பதி தான் நம்ம விவாகரத்து பண்ணுறதை கேள்விப்பட்டிருக்கு இல்லையா? இப்போ 45 வயசு 50 வயசு கடந்தவங்க எனக்கு இனிமேல் வாழ்க்கையை வேண்டாம், வாழ்ந்ததெல்லாம் போதும், நான் இனிமேல் நிம்மதியாக வாழ விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டிவோர்ஸ் கேட்குற எண்ணங்கள் இப்போ பரவலாக நிறைய தொடங்கியிருக்குது. இதெல்லாம் முன்னாடி மேற்கிந்திய நாடுகள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். லண்டன், அமெரிக்கா இந்த மாதிரி நாடுகள் கேள்விப்பட்ட அந்த விஷயம் இப்போ சர்வசாதாரணமாக இந்தியாவிலேயே நடந்துட்டு இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தா அந்த பெண்களுக்கு ஒரு மன நிம்மதி இல்லை, ஒரு அமைதி இல்லை. அந்த மாதிரி பெண்கள் கேட்டால் எதுக்காக வாழ்ந்தோம், இத்தனை நாள் யாருக்காக வாழ்ந்தோம்னு தெரியல, பிள்ளைகளுக்காகவும் கணவருக்காகவும் எங்களுக்கு ஒரு அங்கீகாரமே இல்லை, இனிமேல் எனக்காக வாழ நினைக்கிறேன், போதும், பிள்ளைகளை கட்டி கொடுத்தாச்சு, இது நமக்கு ஓய்வு தேவை, எனக்கு போதும், ரொம்ப மன சங்கடத்துடையும் உடல் வலியோடு வாழ்ந்துட்டோம், இருக்கிற கொஞ்ச காலமாக நிம்மதியாக வாழ நினைக்கிறேன், இந்த மாதிரி சொல்ற பெண்கள் நிறைய ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு இன்னொரு துணைக்காக அவங்க பண்றாங்க அப்படின்னா நிச்சயமாக இல்லை, அவங்க ஒரு சுயத்துக்காகத்தான் அந்த விஷயத்தை பண்றாங்க. இதை சம்மந்தப்பட்ட கணவரும் பிள்ளைகளை புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அந்த மாதிரி பெண்களை இந்த விவாகரத்திலிருந்து காப்பாற்றவும் முடியும், அவங்க கடைசி காலத்துல நிம்மதியான வாழ்க்கையும் கொடுக்க முடியும்.